கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் அவர்கள் தலைவர் 173 படத்தோட ட்ராப் பேக் அப்புறமா ரொம்ப அப்செட்டாக இருந்தார். ஸோ ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா சரியான சாப்பாடே இல்லை. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான கவலையில் இருந்திருக்காரு. ஏன்னா படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது ஆயிடுச்சு. படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு படம் ட்ராப் பேக் ஆச்சுன்னா அது எந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும், ஒரு இம்பாக்டாக இருக்கும் ரஜினியோட அந்த மார்க்கெட்டுக்கு அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு கேள்விக்குறியான நிலமையில இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பயங்கரமான ஒரு கவலையில் இருந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக படத்துக்கு போயிருக்காரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஷன் அர்ஜுன் நடிச்ச theeyavarKulainadunga. ஸோ இந்த படத்துக்கு போயிட்டு அந்த வேலை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள். படம் வந்து அல்ட்ராவாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆக்ஷன் அர்ஜுனுக்கு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எல்லாம் கை வந்த கலை அப்படின்னு சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போலீஸ் சப்ஜெக்டாக இருக்கட்டும், நம்ம இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படங்களாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராகவே பண்ணுவார். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த theeyavarKulainadunga படம் வந்து சூப்பராக வந்திருக்கு. இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ், நம்ம ஆக்ஷன் அர்ஜுன் ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸில் பின்னி எடுத்திருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆக்ஷன் அர்ஜுனை பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் பார்த்து பார்த்து வந்து செதுக்கியிருக்காராமா, அந்தளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காராமா. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்து ஒரு அனுபவம் கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் இப்போ கொடுத்த இன்டர்வியூ தான் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா வந்து தலைவர் 173 படத்தோட அப்டேட்டை பற்றி அவர் வந்து பயங்கரமாக கவலைப்பட மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொன்று என்னன்னா இப்போ வந்து தலைவர் 173 படத்துக்கான அந்த அப்டேட்ஸை பொறுத்தளவுக்கு அட்லி உள்ளே வந்திருக்காரு அப்படின்னு தகவல் கிடச்சிருக்கு. அட்லி வந்து டைரக்ஷன் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதை பற்றின என்ன அப்டேட் அடுத்தடுத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேலும் வந்து நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, theeyavarKulainadunga படம் பார்த்தீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.